ரெண்டு பேரும் புறப்பட்டு வராங்க. இவரோட வீட்டுக்கு வராங்க, ராஜகுருவோட வீட்டுக்கு, ராமச்சந்திர பட்டர் வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ராஜகுருவை பார்த்து வணங்கிட்டு இந்த ஹோமம் நடக்கிறது எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் மரியாதை பண்ணுறாங்க ராஜாவுக்கு. அப்போ சொல்கிறார், நீங்கள் இந்த நகைகள்லாம் என்னோட மனைவி கொடுத்ததெல்லாம் நீங்கள் வேண்டான்னு சொன்னீங்களா, புடவையெல்லாம் தானம் பண்ணிட்டீங்க, பரவாயில்ல, இந்த நகையெல்லாம் கொடுத்த நாங்கள் வேறு எதுக்கான பயன்படுத்திப்போம், அதெல்லாம் திரும்ப கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். நகையெல்லாம் என்ன பண்ணினார்? அக்னியில் போட்டாச்சு. அவர் சொல்கிறார் ராமச்சந்திர பட்டர், கொஞ்ச நேரம் இருங்கோ இந்த தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மந்திரத்தை ஜெபிச்சு என்ன ஒரு பாருங்க, எந்த விதமான ஆசைகளும் பற்றும் இல்லாதவனிடம் கடவுள் என்றென்றும் குடியிருப்பார். அவர் என்ன கேட்கிறாரோ என்ன விருப்பப்படுகிறாரோ எல்லாவற்றையும் சகல தெய்வங்களும் நிறைவேற்றும். இவர் என்ன மந்திரத்தை சொல்லி agni பகவானை வழிபட்டு, அப்பா நான் உங்ககிட்ட போட்டேனே ஆபரணங்கள் எல்லாத்தையும் திருப்பி கொடு அப்படிங்கிறார். அனைத்து ஆபரணங்களும் அந்த agni குண்டத்திலிருந்து மீண்டு வருகின்றன. என்னென்ன ஆபரணங்களை போட்டாரோ எல்லாம் மீண்டு வருது.